வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் 132வது அதிகாரமான புலவி நுணுக்கம் என்ற தலைப்பில் உள்ள குறள்களுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். புலவி நுணுக்கம் என்ற அதிகாரத்தில் உள்ள முதல் குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் நண்பர்களே. அதிகாரம் புலவி நுணுக்கம், குறள் 1311. பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின் பொது உண்பர் நன்னேன் பரத்த நின் மார்பு. பெண்ணியலார் எல்லாரும் கண்ணின் பொது உண்பர் நன்னேன் பரத்த நின் மார்பு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். பரத்தமை உடையாய், பெண்தன்மை உடையவர் எல்லோரும் தத்தம் கண்களால் பொது பொருளாக கொண்டு நுகர்கின்றார்கள். ஆகையால் உன் மார்பை பொருந்தேன். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இவ்வுலகில் பிறந்த மானிடர் அனைவருமே பெண் தன்மை உடையவர்களாவர். இறைவன் ஒருவனே ஆண். இவ்வகையில் பெண்தன்மை உடைய நாம் அனைவரும் இறைவன் இருக்கும் நினது சபையான பரந்த நெஞ்சை, அதாவது புருவ மையத்தின் உள் நடுவே விட்டு விலகாமல் அகத்தே கண் கொண்டு அவ்விடத்தை காணும்போது அங்கு இறைவனைக் கண்டு அமுதத்தை உண்டு களிக்கலாம். மீண்டும் ஒருமுறை கூறுகிறேன். இவ்வுலகில் பிறந்த மானிடர் அனைவருமே பெண் தன்மை உடையவர்களாவர். இறைவன் ஒருவனே ஆண். இவ்வகையில் பெண்தன்மை உடைய நாம் அனைவரும் இறைவன் இருக்கும் நினது சபையான பரந்த நெஞ்சை, அதாவது புருவ மையத்தின் உள் நடுவே விட்டு விலகாமல் அகத்தே கண் கொண்டு அவ்விடத்தே காணும்போது அங்கு இறைவனைக் கண்டு அமுதத்தை உண்டு களிக்கலாம். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.